Hi friends, நம்ம ஆனந்த ரெசிபியில் திருக்கை மீன் வச்சு குழம்பு செய்ய போகிறோம். எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 1 கிலோ திருக்கை வாங்கிட்டு வந்திருக்கோம். இதை சின்ன சின்னதாக வெட்டி மஞ்சத்தூள் போட்டு நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். நம்ம ஒரு கடாய் அடுப்பில் வச்சுக்கலாம். கடாய் அடுப்பில் வச்சுக்கலாம். ஸ்டவ் பற்ற வச்சுக்கலாம். குழம்புக்கு தேவையான எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாயிட்டு 1/2 டீஸ்பூன் ஜீரகம், 1/2 டீஸ்பூன் வெந்தயம் எடுத்து வச்சுருக்கோம். அதை நம்ம போட்டுக்கலாம். வச்சு இதில் பூண்டு ஒரு 15 பூண்டு எடுத்து வச்சுருக்கோம், அதை போட்டுக்குவோம். இல்லை 20 பச்சை மிளகா சின்ன வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கோம், அதை எடுத்து போட்டுக்குவோம். 4 பச்சை மிளகா நெய் போட்டுக்கலாம். ஒரு 2 கொத்து கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கோம், அதையும் உருவி போட்டுக்குவோம். வதக்கட்டும், நல்லா வதங்கட்டும், நல்லா வதங்கட்டும். 3 தக்காளி எடுத்து வச்சுருக்கோம். இதை நம்ம பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். வெங்காயம் நல்லா வதங்கிட்டு நம்ம தக்காளி 3 தக்காளி அரைச்சி எடுத்து வந்துருக்கோம், அதை ஊற்றிக்கலாம். அதில் நல்லா வதங்கட்டும். இது கூட 1 டீஸ்பூன் மிளகாத்தூள், 3 டீஸ்பூன் மல்லித்தூள், 1 டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அதில் நல்லா வதங்கிட்டு நம்ம இப்போ லெமன் சைஸ் புளி நம்ம கரைச்சி வச்சுருக்கோம், அதை நம்ம ஊற்றிக்கலாம்.
இது நல்லா கொதிக்கட்டும். நம்ம தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். நல்லா கொதிக்கட்டும். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நல்லா கொதிச்சுட்டு இந்த ஸ்டேஜில் நம்ம மீனை போட்டுக்கலாம். இப்போ எடுத்து வச்சுருக்க மீனை போட்டுக்கலாம். லைட்டாக கிண்டி விட்டு நம்ம அப்படியே மூடி வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் நல்லா வேகட்டும். உப்பு வேணால் செக் பண்ணிவிட்டு நம்ம கரெக்டாக மூடி வச்சுக்கலாம். வேகட்டும். தட்டு போட்டு மூடி வச்சுக்கலாம். ஒரு 15 நிமிஷம் வேகட்டும். குழம்பு கொதிச்சிச்சு. நல்லா குழம்பு வெந்துருச்சு. இப்படி தான் இருக்கணும் குழம்பு. இது இன்னொரு மெத்தடு வைக்கலாம். மிளகு ஜீரகம்லாம் அரைச்சி போட்டு வைப்பாங்க. நான் இந்த மெத்தடில் வச்சுருக்கேன். இப்போ நம்ம சேவ் பண்ணிக்கலாம். இதேமாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.